உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது தை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் தை மாதம். இந்த தை மாதத்தில் நடக்க இருக்கின்ற பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இந்த வீடியோ பதிவில் நாம் யாருக்கு பார்க்குறோன்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் நான்காவது வீடாகவும் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த தை மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். தை மாத ராசி பலன்கள் எடுத்த காரியங்களை தர்மத்தோடும் நூறு சதவீதம் முயற்சியோடும் செய்யக்கூடிய கடகராசி அன்பர்கள் இந்த தை மாதத்தில் பெறப்போகும் பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, இதை பற்றி இந்த வீடியோ பற்றி பார்க்க இருக்கிறோம். பணத்தை மூட்டையில் அள்ளப்போகும் கடகராசி இனி நீங்க தாங்க ராஜா. ஏனென்றால் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களை யாரும் அசைக்க முடியாத அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களை கொண்டு போக இருக்குதுங்க. ஏனென்றால் அஷ்டம சனியோடைய பார்வை உங்கள் மீது விழுவதால் ஏகப்பட்ட துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் முடிய போகுதுங்க. கடந்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுடைய வாழ்வில் எதுவுமே சிறப்பாக இருக்காதுங்க. வாழ்க்கையில் சோகம், பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்க இருக்கும். இப்போ கடக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவ அதிபதியான தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் போய் மகரத்தில் அமர்ந்திருக்க போகிறார். மகரத்தில் போய் அமர்ந்திருக்கும் சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தில் சூரியன் புதனும் கண்டிப்பாக பெரிய ஒரு குறைகள் எதுவும் ஏற்படாதுங்க அந்த காலகட்டம். அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவிற்கு மாற்றத்தை மட்டுமே அள்ளித்தர இருக்கிறார். வாழ்ந்து பார்க்க பயணங்கள் செல்ல வருமானத்தை பெருக்க புதிய புகுதல் என்ற சொல்லக்கூடிய ஆடை அணிகலன் சேர்க்கை பெற்றுக்கொள்ள வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டாக இருக்குதுங்க. ஏற்கனவே வருமானம், தொழிலிருந்து வந்த தடைகள், சுணக்கங்கள் மறைந்து போகும். அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூலமான நற்பலன்களை கிடைக்கப் போகிற காலகட்டம் தை மாதத்தில். கடகத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த சனீஸ்வர பகவான் பார்த்துதான் உங்களுக்கு சூரியனை நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதனால் கடகத்திற்கு இந்த இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் உடைத்து எறியப்படும். அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய பணம், வரவு செலவுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வர இருக்குது இந்த காலகட்டம். சொத்து, தொழில் சம்பந்தமான வழக்கு பிரச்சனைகள் இருந்து விடுதலை அடைய போகிறாங்க. நீங்கள் நினைத்தது போல வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடகத்திற்கு ராசிக்கு கடக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்ல இடத்தில் செவ்வாயுடைய பார்வை இருக்குதுங்க. உங்கள் பன்னெண்டாம் இடம் என்பது புதனுடைய பார்வை. அப்போ மூன்றாம் இடத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். ஐந்துக்குரியவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுக்கு உத்வேகம், முயற்சி, முன்னேற்றம் போன்றவற்றை நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடகராசி என்பவர்களுக்கு இருக்குதுங்க.
நினைத்ததை உடனே தர்மத்தோடு செய்யக்கூடிய குணம் பெற்றவர்கள் நீங்கள். உங்கள் குணத்திற்கேற்ப உழைப்புக்கேற்ற பலன்களை அனுபவிக்க காலகட்டம் இந்த காலகட்டங்க. கிரகனுடைய சஞ்சாரம் தெளிவாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். சூரியன் ராசியை பார்ப்பதால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தந்தையின் மூலம் வர வேண்டிய சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்த போய் உறவாளியாக மாறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தை மாதத்தில் தீரும். புதன் ஏழாம் இடத்தில் இருப்பது தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்குதுங்க. பூமி, கட்டடம், கான்ட்ராக்ட் தொடர்பான தொழில்களை பெறக்கூடியவர்கள் செய்யக்கூடிய நல்ல லாபத்தை பெறக்குங்க இந்த காலகட்டம் தை மாதத்தை பொறுத்தவரை. அப்போ புதன் கேந்திரத்தில் அமையிருக்கிறார். கேந்திரம் திரிகோணஸ்தானம். ஒன்று நாலு ஏழு பத்து என்பது கேந்திரஸ்தானத்தில் அமர்வதால் உறுதியாக உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேர இருக்குதுங்க. முன்னேற்றத்தை பெறக்கூடிய பெறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளால் நல்ல செய்தி வந்து சேர இருக்குதுங்க. அஷ்டமத்து சனி கடந்து போகும் நிலையில் உள்ளது. ஆயுள் பாக்கியம், ஆயுள் ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியம் உங்களுக்கு குறைவே இருக்காதுங்க. வயிற்று கோளாறுகள், ஜீ ஜீரண கோளாறுகள் போன்றவை குணமாகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. உடல் உபாதைகள், இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அளவுக்கு உங்களுக்கு இருக்க போதுங்க. இரண்டாம் இடத்தில் சனி பார்ப்பதால் பண பற்றாக்குறை சமாளித்துக் கொண்டே செல்லக்கூடிய சூழல் உருவாகும். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் ராகுடன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுப்பது, கையெழுத்து போடுவது போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நான் பார்த்த சொல்லி பணம் வாங்கி கொடுக்கறது, சாட்சி கையெழுத்து போடுறதுலாம் போனால் மாட்டிப்பீங்க. இப்போ பதினொன்றாம் இடத்தில் வியாழன் அமர்ந்திருக்கு. குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்கு. குருவும் செவ்வாயும் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தையும் உங்களுக்கு அள்ளித்தர, உங்களுக்கு நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் வாய்ப்புகளும் இந்த அஷ்டம சனியுடைய பார்வை விலகுவதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும் கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. இப்போ கடக ராசியை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் திருமணம் சார்ந்து ஏழு கூடியவன் ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். இப்போ ஏழாம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானாதிபதி. திருமணத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டம். இதனால் வரைக்கும் திருமணத்தை காத்து கொண்டிருப்பவர்களும் வரன் தேடுபவர்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்கள் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களுக்கு இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்களும் அள்ளித்தர இருக்கிறார். பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வெகு நாட்களாக டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்லது நடக்க இருக்குதுங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலமாக யோகமும் உண்டாக இருக்குதுங்க. ஏழாம் இடத்தில் குரு பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் இருப்பதாலும் உங்களுக்கு சாணக்கிய தானமாக அணைந்த அனைத்து அதனை கடந்து செல்ல போறீங்க. மொத்தத்தில் சிறந்த மாதமாக இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. செய்ய வேண்டிய பரிகாரத்தை பொறுத்து பார்க்கும்போது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் சென்று சுவாமி தரிசனம் செய்வது நல்ல பலன்களை தர இருக்குதுங்க. கடகராசியில் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புலம்பு புலம்புகள் புலம்பிக் கொண்டே இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய கூடிய காலகட்டம். இது எல்லாமே மறைய இருக்குதுங்க. வெகு நாட்களாக ரொம்ப நாளாக திருமணம் அது காத்து காலகட்டம் உங்களுக்கு திருமணம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திரபாக்கியம் குழந்தை பாக்கியம் கிட்டும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். போட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் வேலை வாய்ப்பு பெறுவதில் உறுதி பெற போகிறீங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்க போதும், சிறப்பாக இருக்க போகுது. அடுத்தது புனர்பூசம் முடிஞ்சு பூச நட்சத்திரக்காரர்கள். அஷ்டம சனியுடைய பார்வை ஆட்டி படைப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கலகலப்பும் பிரச்சனைகளும் சூழ்ந்தவாறே இதனால் வரைக்கும் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். இதெல்லாம் மறைஞ்சு வாழ்க்கையுடைய புரிதல், வாழ்க்கையுடைய ஆரம்பம் உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது. கடகராசி என்பவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் நினைத்தது நடந்தே தீரும் என்பதில் ஐயமில்லை. இதில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு போகும்போது குழப்பங்கள், மன தெளிவுகள் இருக்காதுங்க. ஏதாவது யோசிச்சு கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம். கடகராசியை பொறுத்தவரைக்கும் இது யோசனை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு ஒரு விஷயம் உங்களால் ஒரு முடிவுக்கு உங்களால் கொண்டு போக முடியாது. அடுத்தது ஆயுள் நட்சத்திரக்காரர்கள். பிரச்சனைகள் வந்து வந்து போயிட்டு இருக்கு. உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தையும் குடும்பத்தில் ஏற்றத்தையும் அள்ளித்தர இருக்கிறார். இப்போ பிள்ளைங்களுக்காக புத்திரபாக்கியம் காத்து காத்து கொண்டு வந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திரபாக்கியம் மன கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. திருமணத்திற்காக காத்து கொண்டு வந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தையும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் அள்ளித்தர இருக்கிறார் உங்களுடைய சனி பகவான். சிவராஜயோகத்தை பெறக்கூடிய காலகட்டம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பொறுத்த பார்க்கும்பொழுது சிவனாலயம் சென்று நவகிரகத்திற்கு ஒன்பது விளக்கு ஏற்றி ஒன்பது முறை நவரத்தை சுற்றி வந்து தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வாருங்கள். எல்லா விதத்திலும் சிவனுடைய அருள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. நேயர்களே, இதுவரைக்கும் கடகராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமை வழிபட ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிலும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்னுங்கள். நன்றி, வணக்கங்க.